கரெக்டாக மூன்று மாத குழந்தை, ஆறு மாதம், ஒம்பது மாதம்னு வரும்போது மிகப்பெரிய அளவில் வரலாம். மேத்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஆடிங், சப்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் எல்லாமே சொல்லி கொடுக்குறோன்னா அது எப்படின்றது நம்ம வந்து விடாமல் அதை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அம்மா அது அம்மா தான் இப்போது அதுக்கான வேலைகளை எடுத்துக்கணும். அது மற்ற வேலைகள் நடுவில் இதையும் நல்லா ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கணும். ராத்திரியே எல்லாத்தையும் பார்த்து வச்சுக்கணும். அந்த குழந்தைங்க முன்னால் அந்த புக்ஸ் எல்லாம் அடுக்கிறது, வைக்கிறது, அரேஞ்ச் பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாது. தனியாக தான் பார்த்துக்கணும். குழந்தைங்க தூங்கும்போது தான் பார்த்துக்கணும். பெரிய குழந்தை சின்ன குழந்தை இருக்குதுன்னா அது வந்து எட்டி எட்டி பார்க்கக்கூடாது. பெரிய குழந்தைக்கு தனியாக வச்சு சொல்லித்தரணும், சின்ன குழந்தைக்கு சின்ன தனியாக வச்சு சொல்லித்தரணும். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லித்தரலாம். ஏழு வயசு இருந்தால் கூட சொல்லித்தரலாம். அவங்களுக்கு அந்த குயிக் மைண்ட் வர்றதுனால ஸ்கூலில் வரும் ரொம்ப பெரிய அளவில் அவங்க வருவாங்க. அதனால் இந்த சின்ன குழந்தைக்கு எனக்கு மட்டும் ஏன் சொல்லித்தரலான்னு கேட்பாங்க. அதனால் நான் எப்போவுமே கேட்பேன், பெரிய குழந்தை ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன வயசு, அதுக்கு சும்மா லைப்ரரி புக் மாதிரி கொடுங்கம்மா, இப்படி சொல்லுங்கன்னு சொல்லி அதையும் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துருக்குறேன் நான். அதனால் நீங்கள் இந்த பெரிய குழந்தைங்களை விட்டுறாதீங்க, அவங்களுக்கு மனசு வருத்தமாக போயிடும். இந்த எல்லாரும் சின்ன பாப்பாவை பாராட்டுறாங்க, நம்மளை மட்டும் ஏன் இப்படி விட்டுட்டாங்கன்ற மாதிரி இருக்கும். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்திக்கோங்க, எல்லாருக்குமே சொல்லித்தரலாம். அதனால் புக்கை பத்திரமா வச்சுக்கோங்க, அதை வந்து விளையாடுறதுக்கெல்லாம் கொடுத்துறாதீங்க. அம்மா தான் அந்த கார்டை குழந்தை தொடவே கூடாது. அம்மா வந்து இந்த எயிட்டீன் இன்ச்சஸ் கேப்பில் தான் அந்த கார்டை வச்சு காமிக்கணும். அப்படி காமிக்கும்போது ஆஸ் ஏ ஹோல் பார்ப்பாங்க, அவங்க முழுமையாக பார்க்க முடியும். இப்போது alphabets தெரிஞ்சிட்ட குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு டவுட் வரும் இல்லையா? அது சொல்லி ஆல் ஆல்ஃபபெட் தெரியாத குழந்தைக்கு தான் இது உதவும். இப்போது கிராண்ட் ஃபாதர்னு ஒரு கார்டை காமிக்கிறோன்னா ஒரு செகண்ட் இங்கேருந்து எடுத்து இப்படி காமிச்சு இப்படி வைப்போம், அதுக்குள்ளே ஆஸ் ஏ ஹோல் பார்க்கணும். ஆனால் ஏபிசிடி தெரிஞ்ச குழந்தை என்ன பண்ணும் யோசிச்சு பாருங்க, ஜி ஆர் ஏன்னு வர்றதுக்குள்ளே நம்ம கார்டை எடுத்துருவோம். அப்புறம் எப்படி பார்க்க முடியும்? அதுக்கு தான் ஆல்ஃபபெட் சொல்லித்தரக்கூடாது. அதுவும் பிக் லெட்டர்ஸ் காமிச்சிட்டு அப்புறமா ஸ்மால் லெட்டர்ஸ்ன்னு காமிச்சா கன்ஃபியூஷன் வரும். ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு அவங்களுக்கு சொல்லும்போது அவங்களுக்கு டக்குன்னு அது இதுதான் இது அப்படின்னு புரிஞ்சு போயிடும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து நம்ம ஒரு மொழியில தான் நம்ம ஃபஸ்ட்டு சொல்லித்தரணும். அதில் புலமை வந்துட்ட பிறகு, புலமை இந்த சென்ஸ் அதில் ஒரு க கண்டுபிடிக்கிற ஒரு கெப்பாசிட்டி வந்துட்ட பிறகு அடுத்த மொழியை எத்தனை பத்து லாங்குவேஜ் கூட நம்ம சொல்லித்தரலாம். அவங்களுக்கு அந்த குயிக் மைண்ட் வந்துடும். அதனால் என்ன பண்ணுறது, எப்படி செய்யறதுன்றதெல்லாம் அம்மாக்கள் என்ன கேட்டுக்கலாம். செகண்ட் மாடலில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயங்கள், உலக விஷயங்களே எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். அதனால் படிக்கும் ஆர்வம் வரும். இந்த ரீடிங் கெப்பாசிட்டி வர்றதுக்காக தான் நம்ம இதை கொடுக்குறோம். ஒரு லாங்குவேஜில் எடுத்துக்கணும், அது மறந்துடாதீங்க. ஏபிசிடி சொல்லித்தரக்கூடாது, படமும் எழுத்தும் ஒன்றா இருக்கிறத கொடுக்கக்கூடாது, ஒன்று ரெண்டு சொல்லிக் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது கரெக்டாக பண்ணிங்கன்னா உதவி செய்யறதுக்கு தான் நான் இருக்கிறேன். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும், அடுத்த கிரகத்துக்கு கூட போவாங்களோ என்னமோ தெரியல.
அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம என்னை கேட்டு கேட்டு நீங்கள் செய்யலாம். அதனால் இதை உபயோகப்படுத்திக்கோங்க. நம்ம வந்து இப்போ ஃபிலடெல்பியா யூஎஸ்ஏக்கு போய் கற்றுக்க முடியாது, இந்தியாவிலேயே நம்ம கற்றுக்கலாம். இந்தியா முன்னேறணும் இல்லையா? அதனால் இந்த குழந்தைங்க எல்லாம் பெரிய ஜீனியஸாக வந்ததுன்னா உலகம் ரொம்ப பெரிய அளவில் இந்தியாவை வரவேற்கும். அதனால் நம்ம இன்றைக்கி எல்லாம் வெளியே போய் அவங்களுக்கு செய்கிறது நம்ம நாட்டுக்கே நம்ம செஞ்சுக்க முடியும் நம்ம குழந்தைகள். அந்த மாதிரி நாடும் நல்லா இருக்கும், வீடும் நல்லா இருக்கும், உங்கள் மனசும் நல்லா இருக்கும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா சிம்பிளாக இந்த விஷயங்கள். மெட்டீரியல் கொடுக்கறதுக்கு நான் இருக்கிறேன், உங்களுக்கு ஏன் கவலை? அதனால் என்னென்ன சொல்லி தர்றதுன்றதில் கவலைப்படாமல் சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் லைப்ரரி கூட்டிகிட்டு போகலாம், நிறைய விஷயங்களை சொல்லித் தரலாம். அவங்களுக்கு எதில் பிறவி ஞானம் இருக்கோ அதில் டெவலப்மெண்ட் வந்து கொடுத்துடலாம். அதுக்கும் மேலே பாட்டு டான்ஸுன்னு என்ன வேணால் நீங்கள் சொல்லிக் கொடுக்கலாம். அந்த குழந்தைக்கு எது பிடிக்குதோ அதில் வந்துட போகிறாங்க. அதனால் அதையும் நீங்கள் அஞ்சு வயசுக்குள்ளே கண்டுபிடிச்சிடலாம். அதை டெவலப்மெண்ட் கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து நோபல் பரிசே வாங்கலாம். அப்புறம் என்ன, உங்களுக்கு சந்தோஷம் தானே? அது ஒரு பாப்பா இல்லை, நிறைய பாப்பா இருந்தால் நல்லது தான், சந்தோஷம்தான். நன்றி, வணக்கம்.